அப்போஸ்தலர் 28:28 பாருங்க. ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதுன்னு போட்டு. புறஜாதியாருக்கு முந்தைய யூத ஜனங்களை தன்னுடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களே தான் ஆண்டவருடைய பழைய ஏற்பாட்டு காலத்துல சொல்லியிருக்கும். எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும் அவர் என்னுடைய ஜனங்கள், என்னுடைய ஜனங்கள் சொல்லி வைராக்கியமா ஆண்டவர் சொல்வார். ஆனா அதே சமயத்துல என்றைக்கு ஆண்டவர் உயிர்த்தெழுந்தாரோ அந்த உயிர்த்தெழுதல் எல்லாருக்கும் சொல்லப்பட்டது. அந்த உயிர்த்தெழுதல் மூலமாக எல்லாரும் அநேக நன்மைகளை பெற்று அனுபவித்தாங்க. பாருங்க, ஆண்டவருடைய சீஷர்கள் பலவிதமான சூழ்நிலையிலிருந்து வந்தவங்க. பேதுரு ஒரு பக்கம், பேதுரு, யாக்கோபு, அது மாதிரி செபெதேயுவின் குமாரனாகிய, அப்புறம் லேவி அந்த ஆயத்துறையில இருந்தவங்க, இப்படி எல்லாருமே வித்தியாச வித்தியாசமான ஒரு சூழ்நிலையிலிருந்து வந்தவங்க. அப்ப எல்லாருக்காகவும் அந்த உயிர்த்தெழுதல் ஆண்டவர் செய்ததுனால அவங்களுக்கு என்ன செய்ய, எல்லாருக்குமே ரட்சிப்பு என்ன செய்து கிடைச்சது. புறஜாதியாருக்கும் என்ன செய்து கிடைத்தது. புறஜாதி ஆண்டவரை விரும்பினாலும் சரி, விரும்பாதவங்களும் சரி, எல்லாருக்கும் அது என்ன செய்தது கிடைச்சது. ஆண்டவர் விரும்பி ஏற்றுக்கொண்டால் எல்லாருக்குமே அந்த மீட்பு என்பது மிகவும் முக்கியமானதாக அந்த உயிர்த்தெழுதல் மூலமாக நமக்கு கிடைத்தது. பாருங்க, அடுத்தது 1 தெசலோனிக்கேயர் 5:9 போட்டிருக்கு, தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று என்ன செய்தார்? நியமித்தார். கோபாக்கினைக்கு நம்முடைய ஆண்டவருடைய கோபம் நம்ம மேல வந்துடக்கூடாது. நம்ம தப்பு செய்கிறோம், அடிக்கடி விழுந்து போகிறவர்களாக இருக்கிறோம், பாவத்துல விழுந்து போகிறோம், விழுந்து விழுந்து அனுபவிக்கிறோம், பாவத்தை அனுபவிக்கிறவங்களாக இருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவருடைய கோபம் நம்ம மேல அந்த பாவத்தின் நிமித்தமாக வராதபடிக்கு ஆண்டவர் என்ன செய்தாராம்? கிறிஸ்து மூலமாய் ரட்சிக்கப்படுவதற்காக என்ன செய்தார்? ஆண்டவர் நியமித்தார் சொல்லி போட்டு. எவ்வளவு அருமையான ஒரு காரியம் பாருங்க. யாராவது செய்ய முடியுமா? தன்னுடைய பிள்ளைகளை மற்றவர்களுக்காக நம்ம எந்த விதத்திலையும் நம்ம தியாகம் பண்றதுக்கு பலியாக ஒப்பு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். ஆனா ஆண்டவர் வந்து தன்னுடைய மகனை நமக்கு கோபாக்கினை ஆண்ட அந்த கோபத்தினால நமக்கு பிரச்சனைகள் வந்துடக்கூடாது, நமக்கு அதனால தண்டனைகள் வரக்கூடாதுங்கிற காரணத்துக்காக ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த உயிர்த்தெழுதலை அனுமதித்தார், உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கு அவர் ஜீவிக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நம்மால பார்க்க முடியும். அருமையானவர்களே, ஆனபடினாலே அதை நம்ம எப்போது நம்முடைய ரட்சிப்பு என்பது மிகவும் முக்கியமான காரியம். அந்த ரட்சிப்பை நம்ம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய உடல்ல எவ்வளவு பலவீனங்கள் இருக்குது, அது மட்டும் இல்லாம குணங்கள்ல எவ்வளவு பலவீனங்கள் இருக்குது, ஆண்டவர் விரும்பாத காரியங்கள் இருக்குது. ஆனாலும் கூட அவற்றின் மத்தியிலையும் அந்த ரட்சிப்பை நம்ம போல் போல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவருடைய வசனங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் அதுதான் சிலுவையில நமக்கு சம்பாதித்து தந்தார். ஆத்ம மீட்பு மிகவும் அருமையானது என்று சொல்லி ஒரு வசனம் உண்டு. இந்த உலகத்துல மனுஷன் உலகம் முழுவதையும் ஆயத்தப்படுத்தி ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? உலகத்துல எல்லா விதமான ஆசீர்வாதம் சொல்லக்கூடியதெல்லாம், அதை செய்தோம், இதை செய்தோம், அதை வாங்கணும், இதை வாங்கணும், வீடு வாசல் செல்வம் சொத்து சுகம் எல்லாம் இருந்தாலும் அவனுடைய ஜீவன் நஷ்டப்படுத்தப்பட்டவன்னா அது எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஆகையினால ரட்சிப்பு என்பது மிக முக்கியமான காரியம். இந்த ரட்சிப்பை நமக்கு தருவதற்காக தான் ஆண்டவர் இந்த உயிர்த்தெழுதலை நமக்காக சம்பாதித்து வைத்தார். வெறும் மரணம் அல்ல, உயிர்த்தெழுதல், உயிரோடு எழும்பிட்டார். அவர் நமக்கு எல்லா வகையிலும் மாதிரி வைத்து போனார். சாத்தானை எதிர்த்து போராடினதுனாலும் சரி, அது மட்டும் இல்லாம மக்களுக்கு உதவி செய்ததுனாலும் சரி, குருடர் செவிடர் எல்லாரையும் சுகமாக்கினாலும் சரி, எல்லா காரியங்களும் ஒரு மனிதன் பின்பற்ற வேண்டிய நடக்க வேண்டிய எல்லா காரியங்களையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்வைத்து போகிறார். அதனால அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்ந்தாரோ அதுபோல நாமும் வாழ வேண்டும் என்பதற்காக நல்ல ஒரு மாதிரி ஆண்டவர் வைத்துக் கொண்டு போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்ததாக பாருங்க, நாம் நீதிமானாக ஆக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் தான் நீதிமானாக இருக்கணும். நாம் எந்த விதத்திலும் பாவத்துக்கு அடிமைப்பட்டவர்களாக இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமான் என்பவன் யார் சொல்லி ஒரு டெபினிஷன் சொன்னோம்னு சொன்னா, பாவங்களை குறித்து எந்த விதத்திலையும் கவலையற்று இல்லாத ஒருவன் தான் நீதிமான். ஒரு காரியத்தை செய்யணும்னு சொன்னா அதுக்கு முன்னால யோசிப்பான், இது நல்லதா கெட்டதா, இது நிமித்தமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுமா தூஷிக்கப்படுமா அப்படின்னு சொல்லி யார் யோசிக்கிறானோ அவனெல்லாம் நீதிமான் தான். அப்ப நாம் நீதிமானாக்கப்படுவதற்காக ஆண்டவர் உயிரோடு என்ன செய்தார், எழும்பினார்னு சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, ரோமர் 4:25 போட்டிருக்கு, அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். பாருங்க, இப்போ அந்த ஞானஸ்நானத்தை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, நம்ம பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிரோட எழும்புறோம் அப்படின்னு சொல்லி வேதத்துல சொல்லியிருக்கு. அப்போ நாம என்ன செய்யணும்? பாவங்களுக்காக ஒப்புக்கொள்ளலாம். பாவங்களுக்காக நமக்கு தண்டனை தான் கிடைக்குது. ஆனா எப்படி ஒரு தகப்பன் தன்னுடைய மகனுக்கு ஒரு தவறு செய்தான்னு சொல்லி ஒருவர் தண்டனை கொடுத்தாருன்னு சொன்னா, ஒரு தகப்பன் போய் அவனுக்கு ஒரு 20 அடி கொடுக்கணும், ஒரு கம்பு வச்சு அல்லது ஒரு சவுக்கு வச்சுன்னு கொடுத்தாச்சுன்னா, இவர் போய் இல்லை என் மகன் பாவம் அவனுக்காக நான் அந்த அடியை வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்குற மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம செய்த பாவங்களுக்காக அவர் என்ன செய்தாரு, நம்ம அந்த தண்டனையெல்லாம் அனுபவித்தார்.